ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி 4/12/2024 புதவாசரம், புதன்கிழமை, திருத்தியை திதி 17 நாழிகை 1 வினாடி இருக்கு. அதாவது 12:45 பர்யந்தம் வியாபித்திருப்பதால் சதுர்த்தி திதியை ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். பூராட நட்சத்திரம் 28 நாழிகை 21 வினாடிகை இருக்கு. அதாவது மாலை 5 மணி 20 நிமிஷ பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. கண்டக யோகம் 21 நாழிகை வியாபித்திருக்கிறது. கரஜாகரணம் 17 நாழிகை 1 வினாடி இருக்கிறது. தியாஜ்யமானது 48 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் திருதியை ரம்பா திருதியை என்ற விசேஷமான திருதியையாக அனுஷ்டிக்க வேண்டும். சுக்லபக்ஷ சதுர்த்தியாக இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் பூஜைக்கு திருதியை திதியையே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் ரம்பா திருதியை சந்திரனானவர் மகரத்திற்கு பிரவேசிக்கிறார். வணக்கம்.